Hello beauties, நான் உங்க Karancy. நீங்க இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த கிழங்கு தான் முடவாட்டுக்கால் கிழங்கு. நான் இந்த கிழங்க குற்றாலம் போயிருந்தப்போ பழக்கடையில் குவிச்சு வச்சிருந்தாங்க. பழக்கடைகளில் மற்ற பழங்களை வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது கடைக்கார அண்ணா இங்க வந்து இந்த கிழங்கை எடுமான்னு சொன்னாரு. அப்படி பார்த்த கிழங்கு தான் இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு. இதோட பெனிஃபிட் என்னன்னு கடை பக்கத்துலயே ஒரு பேனர்ல எழுதி போட்டிருந்தாங்க. அதுல என்னென்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா, இது தாய்ப்பாலுக்கு நிகரான லாரிக் ஆசிட் இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே அதிகம்னு சொல்லியிருந்தாங்க. மூட்டு வலிக்கு, இடுப்பு வலி, அப்புறம் முடவா முடக்குவாதம் போன்ற பிரச்சனைக்கு இந்த கிழங்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்றாங்க. இந்த கிழங்க சூப் வச்சு யூஸ்வலா குடிப்பாங்கன்னு அதுல போட்டிருந்தது. உங்களுக்கு ஏதாவது வாதம் ரிலேட்டடான பிரச்சனை இருந்தா நீங்களும் இந்த கிழங்கை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. பாய்.